வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எனக்கே கொஞ்சம் மனசெல்லாம் உறுத்துதுங்க, இந்த சின்ன பூந்தோட்டத்தை நாலு நாளாக வீடியோ போட்டு அறுத்துட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை இன்னைக்கு பார்ட்டு ஃபோரோட முடிச்சுக்குவோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட்டு டூ கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு பிரியா அக்கா வந்துட்டு நமக்கு இந்த செடி என்ன செடி பேர் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அக்கா நீங்கள் சொல்கிறது இந்த செடி தான் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த செடியாக தான் இருக்கும். வாழை செடி மாதிரி வாழை செடி மாதிரின்னு சொன்னீங்க இல்லையா, இந்த செடியாக தான் இருக்கும். எனக்கு இந்த செடி பேர் தெரியலக்கா. யாருக்காச்சும் இந்த செடியோடைய பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். நேற்று பார்ட்டு த்ரீ வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இந்த பட்டன் ரோஸ் எல்லாம் நட்டதை வந்துட்டு நம்ம பார்த்தோம். நம்ம தம்பி கதிர் தான் நட்டான்னு சொன்னோம். அடுத்ததாக இந்த சின்ன சின்ன பட்டன் ரோஸ் எல்லாம் நட்டதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எந்த செடி நட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி செடி தாங்க நட்டோம். என்னக்கா நீங்கள் வளைச்சி வளைச்சி செம்பருத்தி செடியே காட்டுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்துட்டு எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போனோம். அங்கே வந்துட்டு ஒரு வீட்டில் இது நல்லா அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். இந்த செடி தானே வேணும், வா உனக்கு ஒடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒடிச்சு கொடுத்தாங்க கூட வந்தவங்க. இதை ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்து நட்டேன், ரொம்பவே நல்லா வந்தது. இதுவுமே ஓசில்ல வந்த செடி தாங்க. நீங்கள் நட்டு வச்சிருக்கிறதுல முக்காவாசி செடி ஃபுல்லாக ஓசில்ல வந்த செடி தான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவீங்க. பின்ன நமக்கு இருக்கிற வசதிக்கு எல்லா செடியும் காசு கொடுத்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கேட்டால் திட்டு தான் விழும். அதனால் ஃபஸ்ட்டில் நமக்கு முடிஞ்ச வரைக்கும் ஓசில்ல செடி வாங்கி நடுவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து வாங்கி செடி நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி நட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம எந்த செடி நட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த செடி தாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இட்லி பூச்செடி. சரி, இது செடி கொஞ்சம் நல்லா பெருசாக வருமே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சேன். பெரிய தொட்டியில் வச்சேன், ஆனால் இது வந்துட்டு சரியாக வரல. கொஞ்சம் பொறுமையாக வருது, நிதானமாக வருது. இப்போ தான் வந்துட்டு துளிர் வருது. இந்த செடியுமே பார்த்தீங்கன்னா ஓசில்ல வந்த செடி தாங்க. இது வந்துட்டு எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்க்க போனேன். அவங்க வீட்டில் இருந்தது. அங்கே செடி நல்லா பெருசாக இருந்தது. ஆனால் பக்குமே இந்த மாதிரி வந்திருந்தது. சரி, அது பக்கு வந்திருக்கு இல்லையா, அதில் ஒன்று எடுத்துகிட்டு வந்து நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்று எடுத்துகிட்டு வந்து நட்டேன். இது பிளேஸ் நல்லா பெருசாக இருக்குது இந்த தொட்டி. ஆனால் இந்த செடி சீக்கிரம் வராதால இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசலைக்கீரை செடியெல்லாம் அதுவே தன்னால் வந்துடுச்சுங்க. சரி, இது நல்லா பெருசாக வளர்த்து வர வரைக்கும் கூட இந்த ஒன்று ரெண்டு செடியெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் சின்ன சின்ன செடி தானே, அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் இந்த பசலைக்கீரை செடி, இந்த பட்ரோஸ் செடியை, வெங்காய செடி இதெல்லாம் விட்டு வச்சுருக்கேன். அப்புறமா இந்த செடி வளர்த்துச்சுன்னா அப்புறம் இதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம எந்த செடி நட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஜாப்பூ செடி தாங்க. இந்த தொட்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு கொ நம்ம ஆரி பையன் கடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளார எடுத்து வச்சுருக்கேன். இது இன்னும் நடாமல் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுருக்க செடி. இந்த ரோஜாப்பூ செடி தான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண நாள் அன்னைக்கு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நட்ட செடி. இதில் ஆல்ரெடி பூவுமே பூத்துடுச்சு. பூ பூத்ததுக்கப்புறம் திரும்பவும் நல்லா கொழுந்து வந்துட்டுருக்கு. இந்த ரோஸ் செடி என்ன கலருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலரில், குங்கும கலரில் நல்லா டார்க்காக பூக்கும். கல் ரோஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ரோஸு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி மீடியம் சைஸில் நல்லா அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலரு. இது இது கலர் என்ன அப்படின்லாம் தெரியாது. நம்ம நடும்போது தற்செயலாக அதில் வந்து மொக்கே இல்லாமல் இருந்தது. நம்ம நடும்போது நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கலர் அந்த கலரில் பூ பூத்துது. நான் ஏற்கனவே வீடியோஸ்லாம் ஷார்ட் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். இந்த கலர் ரோஸை ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம செடிங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா நான் இப்போ எதுவும் எனர்ஜி வாட்ரு அப்படி இப்படி எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணுற முட்டைத்தோல் மட்டும்தான் கொடுக்குறேன். அதை விட்டால் டிஏபி கொடுக்குறேங்க, வேறு எதுவும் கொடுக்கறதில்ல இப்போதைக்கு. டிஏபி மட்டுமே போதுமானது செடிங்களுக்கு. அதுவே நல்லா கருப்பாக வரும், பூவுமே நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போதைக்கு அது மட்டும்தான் கொடுத்துட்டு வரேன். அந்த செடி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு அஞ்சு செடி நம்ம நட்டது, இதை லாஸ்ட்டாக நட்டோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக குட்டி குட்டி செடி தான். சாமந்தி பூ செடி, அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு செடி, அப்புறம் பட்டன் ரோஸ் செடி. இந்த பூ பூத்துருக்கு பாருங்கள், அது பேர் எனக்கு சரியாக தெரியல. அந்த செடியெல்லாம் நட்டோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மூணு செடியும் நட்டோங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ரெண்டு செடியும் நட்டோம். இந்த கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு செடியும் அதுக்கப்புறமா நட்டோம். அதுக்கு அடுத்ததாக லாஸ்ட்டாக நம்ம எந்த செடி நட்டோம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் வீடியோவும் போட்டிருப்பேன், திராட்சை பழம் நடுதல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன், லாங் வீடியோவே. இந்த திராட்சை பழம் செடி தான் நட்டிருக்கேன். இது இப்போ தான் லைட்டாக கணு வருது, நல்லா துளுத்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நம்ம தமிழ்நாட்டில் வெயில் அதிகமாக இருக்குது, திராட்சை பழம் செடிலாம் வருமா என்னன்னு தெரியல. அதனால தான் நான் வெயிலில் வைக்காமல் நிழல் இருக்க பக்கமாகவே வச்சுருக்கேன். முதல்ல துளுத்து வரட்டும், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சுருக்கேன், நிழல் பக்கமாகவே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வெயில் காலம் இல்லையா, எந்த செடி நட்டாலுமே நிழல் பக்கம் வச்சாதான் அதை வந்துட்டு நம்ம பொழைக்க வைக்க முடியும். வேர் இறங்குற வரைக்கும் நிழல் பக்கம்தான் வைக்கணும். வெயிலில் வச்சோம்னா நம்ம வச்ச உடனே அது வதங்கிடும். இவ்வளோ தாங்க நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க செடியெல்லாம். இதோட நம்ம மாடி தோட்ட டூரை வந்து முடிச்சுக்குவோம் இந்த வீடியோவோட. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.